வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன கண்டென்ட் வந்து பார்க்க போகிறோம்னா, நம்ம TNPSC new syllabus இருக்குல்லப்பா, அதில் வந்து நிறுத்தல் குறியீடுகள்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் வந்து அந்த டாபிக் வேறு கொடுத்துருக்காங்க. அதில் பற்றின இது டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், இதில் வந்து நிறுத்தற்குறிகள்னு சொல்லிட்டு இந்த +1 போர்ஷனில் வந்து இருக்குப்பா. இந்த பேரால் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, நம்ம வந்து இது ஒரு தொடரை வந்து நம்ம வந்து இதை படிக்கும்போது நிறுத்தக்குறி இது இருக்கிற இடத்துல நிறுத்தக்குறியிட்டு இது தெளிவாக படிக்கணும் அப்படிங்கிறத தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு வேறு கொடுத்துருப்பாங்க. என்னென்னா, இப்போ வந்து மறைமலை அடிகள் அந்த இது ஃபுல் ஸ்டாப் கமா இல்லாமல் இது இருக்கிற எடுத்துக்காட்டுக்கும் ஃபுல் ஸ்டாப் கொடுத்து எடுத்துக்காட்டு வேறு கொடுத்துருப்பாங்கப்பா. அதில் வந்து பாருங்கள், மறைமலை அடிகள் மரணத்தின் பின் மனிதர் நிலை என்னும் நூலை வந்து இயற்றினார். அதாவது ஃபுல் ஸ்டாப் கமா எதுவுமே இல்லாமல் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. மறைமலை அடிகள் மரணத்துக்கு அப்புறம் வந்து மனிதர் நிலை என்னும் நூலை வந்து இயற்றினான்னு சொல்லிட்டு இந்த அதாவது comma, full stop, quotation mark இதெல்லாம் இல்லாமல் படித்தோம்னா மறைமலை அடிகள் வந்து மரணத்துக்கு அப்புறம் மனிதர் நிலை என்னும் நூலை வந்து இயற்றினாங்கிறது பொருள் தருது. இதே நம்ம வந்து இது கமா, இது கொட்டேஷன் மார்க் இது கொடுத்து நம்ம வந்து படித்தோம்னா அது எப்படி வந்து பொருள் விளங்குது அப்படிங்கிறத இதில் வந்து டிஃபரன்சியேட் பண்ணி வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. மறைமலை அடிகள் மரணத்தின் பின் மனிதர் நிலை என்னும் நூலை வந்து இயற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருப்பாங்கப்பா. அதில் தான் அதான் இந்த பற்றி வந்து இந்த பேரால் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கால்புள்ளி பாருங்கள். இப்போ இது வந்து வந்து +1 போர்ஷனில் இருக்கிற இது அந்த இது ஒரு லெசனில் வந்து பின்னாடி வந்து இருக்குது. இதே வந்து எயித்தில் வந்து இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக இருக்கும். இதையும் அதையும் வந்து மென்ஷன் பண்ணி பார்த்துக்குங்கப்பா. ரெண்டுமே நான் கொடுக்குறேன். ஆனால் எயித்தில் வந்து துல்லியமாக அக்யூர்டாக நம்மளுக்கு வந்து நல்லா புரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. +1ல் கூட ஓரளவு கொடுத்துருக்காங்க. இது எயித்தில் வந்து இதை விட சூப்பராக கொடுத்துருக்காங்கப்பா. இதில் வந்து காற்புள்ளி பாருங்கள். அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு என வாழ்க்கை பேரு 4. அதாவது ஒவ்வொரு வேர்டும் வந்து மென்ஷன் பண்ணல அதுக்கு வந்து தனி கமா விடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே போல் இது நாம் எழுதும் போதும் பிள்ளையாரை எழுத வேண்டும், அந்த இடத்துலையும் நம்ம வந்து கமா விடணும் அப்படிங்கிறத இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த திருமுக விழி அப்படின்னா என்னென்னா ஐயா அம்மையீர், அந்த இதைத்தான் வந்து இதில் வந்து இதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஐயா அம்மையீர், அம்மையீர் நம்ம வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதுகிறோம்னா அதில் வந்து ஐயா அந்த பொருள் வணக்கம் சொல்லிட்டு நம்ம வந்து அங்குள்ள வந்து கமா போடுவோம்ல, அதைத்தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் சிறியவன் பெரியவன், செல்வன் ஏழை, இப்படி வந்து டிஃபரன்சியேட் பண்ணுற இடத்துலையும் நம்ம வந்து கால்புள்ளி விடணும் அப்படிங்கிறத இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அரைப்புள்ளி, இது அரைப்புள்ளி பாருங்கள், செமிகோலம்.
நம்ம வந்து டைப்ரைட்டிங்கெல்லாம் இது அடிப்போம்ல, அதில் வந்து இதில் இந்த இதை அம்புட்டுமே நம்ம வந்து படிச்சிருக்கோம். இது என்னென்னா, தொடர்நிலை தொடர்களிலும் ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடங்களிலும் அரைப்புள்ளி வந்து வருதல் வேண்டும். அதாவது ஒரு தொடர்ச்சியாக வருது, அதோட இதை சம்மந்தப்படுத்தி இன்னொரு வந்து டாபிக் எடுக்கையில் நம்ம வந்து அரைப்புள்ளி இடணும் அப்படிங்கிறத அதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் தான் பாருங்கள் ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான். இது வந்து ஒரு சென்டென்ஸில் வந்து உள்ளது தான். ஆனால் வந்து தனித்தனி டாப்பிக்கு. வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், அந்தந்த இடத்துல வந்து அரைப்புள்ளி விடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது முக்காற்புள்ளி பாருங்கள், கோலம். அந்த சிறு தலைப்பு, நூற்பகுதி எண்ணு, இந்த பெருங்குட்டு தொடர் முதலிய இடங்களை வந்து முக்காப்புள்ளி வரத வேணும்னு சொல்லிட்டு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வந்து லெட்டர் எழுதையில் பாருங்கன்னா அந்த அனுப்புனர், பெறுநர், இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இது முக்காற்புள்ளி வைப்போம், இது கோலம் வைப்போம்ல. நம்ம லெட்டரே நம்ம வந்து டைப் பண்ணல நம்ம வந்து அதே போல் கவர்மெண்ட் ஆர்டர் அடிக்கையில் வந்து அந்த நம்பருக்கு இடையிலையும் நம்ம வந்து இந்த மாதிரி முக்காற்புள்ளி வைக்கிறோம்ல, அதைத்தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து முற்றுப்புள்ளி எல்லாருக்குமே தெரியும். ஒரு இறுதியும் இது ஒரு தொடரை வந்து இறுதியில் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும், அதைத்தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வினாக்குறி பாருங்கள். வந்து ஒரு வினா தொடர் முற்று தொடராகவும் நேர்குற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் வினாக்குறி எழுத வேண்டும். அதாவது முற்று தொடர், அதாவது முற்றுப்பட்டுருச்சுன்னா இப்போ ஏதாவது ஒன்று கேட்குறான், இது நீ செஞ்சுட்டு இது ஏதாவது ஒரு பொருளை வந்து மென்ஷன் பண்ணி கேட்கணும்னா அது வந்து முடிஞ்சிருச்சு. இதே நேர்குற்று தொடர்னா நீ கடைக்கு வாரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்னு கேட்குறது, இதெல்லாம் வந்து நேர்குற்று தொடர், அதுக்கு வந்து வினாக்குறி வந்து இடணும் அப்படிங்கிறத தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள் வியப்புக்குறி. வியப்புக்குறி என்னன்னா, வியப்புக்குறி வியப்பிடை சொல்லுக்கு பின்னும் நேர்குற்று வியப்பு தொடர் இறுதியிலும் அடுக்கு சொற்களின் பின்னும் வியப்புக்குறி வந்து வருதல் வேணும். அதாவது இந்த வியப்பாக நம்ம பேசுகிறோம்ல, இப்போ இந்த கொடைக்கானல் போகையெல்லாம் இது மலைகளில் பார்க்குறோம், அதெல்லாம் பார்க்க நம்ம சொல்லுவோம் மலையை பாரு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறோம்ல, அந்த இடத்துக்கு வந்து வியப்புக்குறி வந்து இடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே போல் அடுக்கு தொடரில் ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து வியப்புக்குறி வந்து விடணும்ப்பா, நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் வியப்புக்குறியும் விழிக்குறியும் வந்து சேம் அடையாளம் தான். அதாவது விழிக்குறி பாருங்க, அண்மையில் இருப்பவரை அழைப்பதற்கும் தொலைவில் இருப்பவரை அழைப்பதற்கும் விழிக்குறி வந்து பயன்படுத்த வேண்டும். வியப்புக்குறியும் விழிக்குறியும் ஒரே அடங்கு. இது கூட கேட்கலாம். வியப்பு இது ஒரே அடையாளத்துக்குரிய பொருள் எது அப்படிங்கிறது கூட இது கேட்கலாம். விழிக்குறி வியப்புக்குறி ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே இது, அதாவது ஒரே அடையாளக்குறியுடைய சொற்கள் வந்து எதுன்னு கேட்கலாம். வியப்புக்குறி விழிக்குறி நோட் பண்ணிக்கோங்கப்பா. இது வந்து அவையீர் அவைத்தலைவர் எடுத்துக்காட்டு.
அந்த கவர்மெண்ட் அந்த இது கட்சி மீட்டிங்லாம் பாருங்களேன், ஒரு நோட்டீஸ் வந்து கொடுப்பாங்க தெரியுமா? அதில் பாருங்கள், அவையீர் அவைத்தலைவீர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து எழுதியிருப்பாங்க பாருங்கள். நீங்கள் அடுத்து ஏதாவது ஒரு கட்சி மீட்டிங்கோ இல்லாட்டினா நம்ம ஏதாவது கடை கடைக்கே போகலே ஏதாவது ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்கல்ல, அதிலலாம் பாருங்களேன், அதில் இருக்கும். நம்ம வந்து டைப்ரைட்டிங் வந்து அடிக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து தெரியும். அதாவது டைப்ரைட்டிங் தெரிஞ்சவங்களுக்கு வந்து எங்கனக்குள்ளே வந்து இது அரைப்புள்ளி வரணும், முக்கால் புள்ளி வரணும், கமா, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி அடிச்சிருவாங்க. மித்தவங்க வந்து இதில் சொல்கிறதுக்கு அப்புறம் இது கரெக்டாக வந்து இது போட்டுருங்கப்பா. நெக்ஸ்ட்டு வந்து மேற்கோள் குறி பாருங்க. இந்த ஒற்றை மேற்கோள் குறி, ரெட்டை மேற்குறி குறி வந்து இரண்டு வகைப்படுமா. மேற்குறி குறி வந்து ரெண்டு வகைப்படுமா. அதில் வந்து ஒற்றை மேற்குறி பாருங்க. ஒரு எழுத்தேனும் சொல்லேனும் சொற்றொடரேனும் தனித்தனியே குறிக்கும் இடம், அப்புறம் கட்டுரை பெயர், நூற்பெயர், இது நூற்பெயர் குறிக்கும் இடம், பிற கூற்று பகுதிகள் முதலான இடங்களில் இது ஒற்றை குறி வருதல் வேண்டும். அதாவது இப்போ வந்து ஒரு எழுத்தை மட்டும் குறிக்கணும் வச்சுக்கோங்களேன், அது வந்து மேலே வந்து ஒரு ஒற்றை புள்ளி வந்து இடணும். அதே போல் ஒரு ஹெட்டிங், அதாவது ஒரு தலைப்பு வந்து மென்ஷன் பண்ணுறோம்னா ஒற்றை குறி வந்து இடணும். அதே போல் நூலில் வந்து யாராவது எழுதியிருப்பாங்கல்ல நூல், அந்த இது நம்ம எது வேணாலும் ஒற்றை மேல்குறி வந்து இடணுப்பா. அதில் தான் அது நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இரட்டை மேல்குறி பாருங்க. நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களிலும் இரட்டை குறி வருத வேண்டும். நேர்கூற்று நான் படிக்கிறேன், இது வந்து நேர்கூற்று தானே, அது அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம வந்து இரட்டை மேல்குறி இடணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு சென்டென்ஸ் வந்து மேற்கோள் காட்டுறோம்ல, ஏதாவது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து மேற்கோள் காட்டுவோம், அந்த இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த இரட்டை குறி விடணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த கடைசியில் வந்து இந்த பேரால வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து நிறுத்தக்குறிகளை வந்து முத முதல்ல வந்து அறிமுகப்படுத்தியது யாருன்னா ஐரோப்பியர்கள் தான் நம்மளுக்கு வந்து முத முத வந்து நிறுத்தக்குறியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே போல் பழங்காலத்தில் வந்து ஓலைகளில் வந்து புள்ளியெல்லாம் விட மாட்டாங்கப்பா, சுழியமும் ஒரு கிராஸ் லைனு, அது ஒரு லைனு இல்லைன்னா ரெண்டு லைனு இப்படி இது கிராஸ் லைன் அப்படி வந்து போடுவாங்க. அது எதுக்குன்னா இப்போ வந்து ஓலைச்சுவடியில் வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சோம்னா ஓலைச்சுவடி வந்து ஓட்டை விழுந்துரும், கிழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது வந்து பண்ணியிருப்பாங்க. இதே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே போல் நிறுத்தக்குறியை நம்மளுக்கு வந்து அறிமுகம் செய்தது யாருன்னா ஐரோப்பியர்கள், நோட் பண்ணிக்கோங்க, ஒன் வேர்டில் வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து எயித்து சிலபஸில் இருக்கிற வந்து அந்த நிறுத்தக்குறியை பார்ப்போம். பாருங்கள், எயித்து இந்த ஸ்டாண்டர்டில் வந்து கொடுத்துருக்கிற நிறுத்தக்குறிகள் பாருங்களேன். நம்மளுக்கு +1 விட இதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் வந்து பொருள் வந்து நல்லா விளக்கும். பாருங்களேன், பொருட்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வந்து வரவேணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கமா வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய இடத்துல முடிகிற இடத்துல நம்மளுக்கு வந்து ஒன்று ஒன்று இது தனித்தனியாக குறிப்பிட்ற இடத்துல நம்மளுக்கு வந்து காற்புள்ளி வரணும்னு சொல்லியிருக்காங்க. கடிதத்தை விழிமுன் காற்புள்ளி வர வேணும். கடிதத்தை விழிமுன்னா அன்புள்ள நண்பா, அந்த அனுப்புனர், பெறுநர் அந்த மாதிரி இடத்துல வந்து காற்புள்ளி வரணும்ல, அதில் சொல்லியிருக்காங்க. வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். இது வந்து ஒரு தொடர் வந்து வருதுல்ல, அதாவது ஒருத்தன் வந்து ஒரு செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான்னா அதோட தொடர்புடைய வந்து அடுத்த செயலை செயலையில் நம்மளுக்கு வந்து ஒரு கமா விடணும் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்கப்பா. நெக்ஸ்ட்டு வந்து மேற்கோள் குறிகளுக்கு முன் வந்து காற்புள்ளி வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேற்கோள் குறி வந்து நம்ம வந்து ஒற்றை மேல் குறி, ரெட்டை மேல் குறி விடுறோம்ல, அதுக்கு முன்னாடி வந்து காற்புள்ளி வரணும். இப்போ நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து முகவரியை இறுதி வரி நீங்கள் ஏனைய வரிகள் இறுதியில் காற்புள்ளி வரணும். அதாவது இது முகவரி இறுதி வரி நீங்கள், அதாவது எல்லா இடத்துலையும் அந்த இப்போ வந்து அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு முகவரி இந்த பேர் இந்த முகவரி எழுதிட்டு கடைசியில் வந்து அதாவது இறுதி வரி நீங்கன்னா இறுதி வரியில் நம்ம வந்து ஃபுல் ஸ்டாப் வைப்போம். மித்த இடத்துலனா நம்ம வந்து கமா போடுவோம். அதைத்தான் அதில் வந்து இது சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த அரைப்புள்ளியை பாருங்களேன். இது +1 விட இந்த லெசன் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும். ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான், கனக விஜயருடன் போரிட்டான். இப்போ வந்து அதான் சொன்னேன்ல, அரைப்புள்ளிக்கு வந்து என்ன சொன்னேன், ஒரு செயலை வந்து ஒருத்தன் செய்கிறான்னா அவன் அந்த செயலையும் தாண்டி இன்னொரு அந்த அதோட தொடர்ச்சியாக இன்னொரு செயலையும் செய்யலை நம்ம வந்து அரைப்புள்ளி விடணும். அப்போ அதே போல் உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். இப்போ வந்து உடன்பாடு நான் இது எதிர்மறை எழுத்துன்னா நான் நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான், இந்த மாதிரி வந்து அதாவது எதிர்மறை வாக்கியத்துலேயும் வந்து இந்த கமா வரணும், இது அரைப்புள்ளி வரணும், அப்படி அரைப்புள்ளி வரணும்ப்பா, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முக்காற்புள்ளி பாருங்கள். சிறு தலைப்பான தொகை சொற்களை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரணும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மாப்பலா வாழை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது நான் சொன்னேன், முத்தமிழ், இயல், இசை, நாடகம். அந்த இப்போ வந்து முத்தமிழ்ங்கிறது முத்தமிழ் வந்து ஒரு இதுதான். அந்த இயல் இசை நாடகத்தோட அதோட ஹெட்டிங், அந்த ஹெட்டிங்க்கு வந்து முடிகிற இடத்துல நம்ம வந்து முக்காற்புள்ளி வரணும். அதாவது இதை இது முத்தமிழ்னு சொல்லிட்டு அதை நம்ம வந்து கீழே விரித்து எழுதுறோம்ல, அந்த மாதிரி இடத்துல அந்த ஹெட்டிங்க்கு நம்ம வந்து இந்த முக்காற்புள்ளி இடணும் அப்படிங்கிறத அது சொல்கிறாங்க. முற்றுப்புள்ளி வந்து எல்லாத்துக்குமே தெரியும். சொற்றொடரின் இறுதியில் வந்து முற்றுப்புள்ளி வரும். இது கல்வியே மனிதனை வாழ்வை உயர்த்தும். சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரணும். சொற்குறுக்கங்கள்லாம் இப்போ வந்து திருவிக்கா, இப்போ வந்து இது அரசு மேல்நிலைப்பள்ளி, அதை வந்து ஷார்ட்டாக வந்து எழுதையில அந்த ஃபுல் ஸ்டாப் வைப்பாங்கல்ல, அந்த இது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, இந்த மாதிரி இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். இந்த பெயர் இப்போ வந்து இன்சியலுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து புள்ளி வைக்கிறோம்ல, இந்த தீபா, ஆர் தீபா அப்படின்னா ஆர் பக்கத்தில் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அதை தான் வந்து பெயரின் தலைப்பிடத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதான் +1 விட இதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து சூப்பராக இருக்கும்ப்பா. அப்புறம் வந்து வினாக்குறி பாருங்கள். வினா பொருளை உணர்த்து வாக்கியத்தின் இறுதியில் வினாக்குறி இட வேணும். சேக்கிழார் வந்து எழுதிய நூல் எது? அதாவது ஒரு வினாவாக வந்து ஒரு சொல்லு வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி வந்து அந்த கொஸ்டின் மார்க் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வியப்பு குறிப்பாருங்க. மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்க முதலான உணர்ச்சியை வெளிப்படுத்தும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் இது இனிமேதான் என்ன வியப்பு. பாம்பு பாம்புன்னு அச்சம், அதாவது அடுக்கு தொடர் வருதா? அடுக்கு தொடர் பின்னாலே நம்ம +1ல் பார்த்தோம். அடுக்கு தொடர் பின்னால் வந்து நம்ம வந்து வியப்புக்குறி வந்து வரணுன்ட்டு. அது அதோ இயற்கை, இது இயற்கை அழிகிறதே அவலம், அந்தோ ஐயோ இயற்கை அழிஞ்சிக்கிட்டே வருதே அப்படிங்கிறது இடத்துல வந்து நம்ம வந்து அவலத்துக்கும் முன்னாடியும் இந்த கடைசியும் வந்து வியப்புக்குறி வந்து பயன்படுத்த வேணும். ஒற்றை மேல் குறிப்பாருங்க. இந்த தனி சொல்லியோ தனி எழுத்தையோ இந்த விளக்கி காட்டும்போது இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உடன்பட்டு வரும்போது ஒற்றை மேற்குறியை பயன்படுத்த வேண்டும். அதாவது இரட்டை இதாவது தனி சொல்லியோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது, தனி சொல்லுன்னா ஒரு எழுத்தை மட்டும் நம்ம வந்து இது பண்ணி காட்டுறது. இரட்டை மேற்குறி இந்த குறியில் இன்னொரு கூற்று உடம்பெறும் போது, இரட்டை மேற்குறி கூட இன்னொரு கூற்று உடம்பெறும் போது நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்த வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லங்கிறது வந்து ஒரு தனி சொல்லு தான். அந்த நல்ல என்பது குறிப்பு பெயரச்சம். அந்த இதுக்கு வந்து நம்ம வந்து ஒற்றை மேற்குறி இடணும் அப்படிங்கிறத அதில் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இரட்டை மேற்கோள் குறி. நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இதயங்களிலும் இந்த இரட்டை மேற்குறி குறியை பயன்படுத்த வேண்டும். அதாவது நேர்கூற்று தொடர்களையும் செய்யுள் அடிகளையும். இப்போ வந்து நேர்கூற்று தொடர்களை ஒருத்தவங்களை பற்றி முக்கியமான பாயிண்ட்டுனா அது வந்து இரட்டை மேற்குறி கொண்டு வந்து இடணுப்பா. அதே போல் அவங்க வந்து பொன்மொழியை குறிப்பிட்டிருப்பாங்கல்ல, நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களில் இரட்டை மேற்குறி இடணும். வந்து செய்யுள் அடிகள் அப்புறம் வந்து பொன்மொழிகள் இது அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம இரட்டை மேற்கோள் வந்து இடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. திருவிக்கா மாணவர்களிடம் இந்த தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். பாருங்க, தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். இந்த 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 லைனை பாருங்களேன், தமிழ் காவியங்கள் படிங்கன்னு சொல்லிட்டு பாருங்க வந்து முற்றுப்புள்ளி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா அது ஒரு ஒரு சென்டென்ஸை வந்து அது அவங்க அந்த இதை பற்றி சொல்லியிருக்காங்க. முற்றுப்புள்ளியாக வருது, இது அரைப்புள்ளி வருதுப்பா, இது செமிகோலம் வருதுப்பா. இது தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். அதாவது தமிழ் காவியம் அதை வந்து ஒரு பொருளை வந்து அடுத்தடுத்து மென்ஷன் பண்ணுதா அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம வந்து செமிகோலம் விடணும். அதே போல் இது தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் வந்து மேலே வந்து ரெட்டை மேற்குறி வரணும் அப்படிங்கிறத இதில் வந்து சொல்லியிருக்காங்கப்பா. இது எனக்கு நம்ம வந்து ப்ளஸ் ஒன்னோட எயித்து வந்து கொஞ்சம் பாருங்கப்பா. அதில் வந்து நல்லா வந்து டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து பொருள் விளங்குற மாதிரி நம்மளுக்கு வந்து எந்தெந்த இடத்துல வந்து என்னென்ன இது கமா வருமா, ஃபுல் ஸ்டாப் வருமா, இந்த ஒற்றை மேல் குறி இது வரும், ரெட்டை மேல் குறி வருங்கிறத நம்மளுக்கு வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்கப்பா. ப்ளஸ் ஒன்னோட எயித்து நல்லாயிருக்கு, இது பார்த்துக்குங்கப்பா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கப்பா. அதே போல் என் வீடியோவுக்கு வந்து இந்த சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இது லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. அதே போல் இது சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும்ப்பா. இந்த தேங்க்யூப்பா.